எல்லாருக்கும் வணக்கங்க. இது எனக்கு மூணாவது வாரம் வெற்றிலை தீபம் நான் ஏற்றுறது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்படி ஒரு ஒரு வாரமும் நான் செய்யும்போது எனக்கு மனசு திருப்தியாக இருக்குது. அதுக்கு ஏற்ற மாதிரி எனக்கு எல்லா பொருளுமே அமைஞ்சிரும். நான் நல்லா நல்லபடியாக இந்த வாட்டி மூணாவது வாரமும் ஏற்றிட்டேங்க. இந்த என்னோடய வேண்டுதலும் கண்டிப்பாக நிறைவேறுன்ற நம்பிக்கையில் தாங்க நான் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய வேண்டுதல் நிறைவேறினதுக்கப்புறம் நான் உங்களுக்கு என்ன வேண்டுதல் வச்சேன், அது எப்படி நிறைவேறுச்சு, அது எல்லாமே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். இது எனக்கு மூணாவது வாரன்றதால கொஞ்சம் எப்படி சொல்கிறது, எனக்கு நல்ல விஷயமாக தான் நடந்துகிட்ருக்கு. அது அப்படியே நடந்துகிட்டே இருந்தால் ரொம்ப சந்தோஷப்படுவேன். பார்க்கலாம், எல்லாமே நல்லபடியாக நடக்கும்னு நினைக்கிறேன். நான் வேண்டுதல் வச்சுருக்கிறது கண்டிப்பாக எனக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும்னு நான் நம்பிக்கையோடு இருக்கிறேன். உங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு நம்பிக்கை இருந்துச்சுன்னா ஜஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். நம்பிக்கையோடு எந்த விஷயம்.